இயேசுவின் திருஇருதய வணக்க மாதம் இரண்டாம் தேதி. திருஇருதய பக்தி எதில் அடங்கியிருக்கிறது? இயேசுவின் திருஇருதயத்தை அன்பு செய்து பக்தி செய்ய அனைவருக்கும் விருப்பம். ஆனால் பக்தியில் தவறான எண்ணங்கள் உண்டு. இயேசுவின் திருஇருதயமே உம்மை அன்பு செய்கிறேன் என்று அடிக்கடி சொல்லுவதிலும், நீண்ட ஜெபங்கள் சொல்வதிலும், பாடல்கள் பாடுவதிலும், திரு இருதய பீடங்களில் மலர்களை வைத்து தீபங்களை ஏற்றுவதிலும் அடங்கியுள்ளது என சிலர் நினைக்கிறார்கள். இவையெல்லாம் நல்ல காரியங்கள் எனினும் இவை திரு இருதய பக்தியின் வெளியடையாளங்கள் மட்டுமாகும். நீங்கள் என் மீது அன்பு கொண்டிருந்தால் என் கட்டளைகளை கடைபிடிப்பீர்கள். என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள் கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன் என்றும் கூறுகிறார் இயேசு. உண்மையான அன்பு வார்த்தைகள் மட்டுமல்ல, செயல்களிலும் தான் முக்கியமானதாய் விளங்குகிறது என்று அனைவரும் அறிந்து கொள்வர். எம் தந்தையை வெகுவாய் அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகிற மகன் தந்தையோட கட் கட்டளைகளை பரிகசித்து அவருக்கு கீழ்ப்படியாமல் தன் நடத்தையால் அவருடைய இதயத்தை வேதனைப்பட செய்வேனாய் செய்வானாயேயாகில் அவன் தன் தந்தையை உண்மையாகவே அன்பு செய்கிறார் என்று சொல்லலாமா? இயேசுவின் திரு இருதயத்தை அன்பு செய்கிறாயா இல்லையா என அறிய வேண்டுமா? இதோ, மனது பொருந்தி எந்த பாவத்தையும் கட்டிக்கொள்ளாதபடி எச்சரிக்கையாய் இருக்கிறாயா? தேவனுடைய கட்டளைகளையும் திருச்சபை கட்டளைகளையும் கடைபிடிக்கிறாயா? குருக்களுக்கு மரியாதை செய்து கீழ்ப்படுகிறாயா? திரு இருதயத்துக்கு வணக்கமாக தனியாக முயற்சி செய்து உன் தீய விருப்பங்களின் மேல் வெற்றி கொண்டு சில குறைந்த நிந்தைகளையாகிலும் பொறுமையோடு ஏற்றுக்கொண்டு சகலருக்கும் பிறரன்பை காட்டுகிறாயா? ஜபம், புத்திமதி மற்றும் உன் நன்மாதிரிகையால் ஆத்துமாக்களை மீட்க முயற்சி செய்கிறாயா? இவை போன்ற முயற்சிகள் தான் இயேசுவின் திரு இருதயத்தை நாம் அன்பு செய்கிறோம் என்பதற்கு அடையாளம். வார்த்தைகளால் மட்டுமல்ல, செயல்களாலும் ஒருத்தல் முயற்சிகளாலும் விளங்குகிற அன்புதான் இயேசுவின் திரு இருதயத்தின் உண்மையான அன்பாகும். இயேசு கிறிஸ்து நமக்காக இவ்வுலகத்தில் வந்து பாடுபட்டு நமது அன்பிற்காக தமது முப்பத்தி மூன்று வருடங்களும் நிந்தை அவமானங்கள் அனுபவித்து சிலுவையில் வருந்தி பாடுபட்டு தமது இரத்தமெல்லாம் சிந்தி உயிரை கொடுத்தார். உலகம் முடியும் மட்டும் நம்மோடு கூட இருக்கவும் நமது ஆன்மாவிற்கு உணவாகவும் நற்கருணையை உண்டாக்கினார். இயேசு நமது மட்டில் காண்பித்த இந்த அன்பை உணர்ந்துதான் புனிதர்கள் நமது ஆண்டவரை பின்பற்றினார்கள். ஸ்மர்னா நகரத்து ஆயராகிய புனித இஞ்ஞாசியாரை மதத்திற்காக உயிரை விட ரோமாபுரிக்கு கூட்டிக் கொண்டு போகும்போது அவர் தமது கிறிஸ்தவர்களுக்கு எழுதியது: நான் கிறிஸ்துவுக்காக என் உயிரை விடப்போவதை உங்களுக்கு அறிவிக்க நான் மிகுந்த பாக்கியம் பெற்றவன். என்னை சுட்டெரிக்கலாம், சிலுவையில் அறையலாம் அல்லது விலங்குகளுக்கு இரையாக்கலாம், பரவாயில்லை. இவைகளையெல்லாம் ஆண்டவருக்காக மிக சந்தோஷமாய் அனுபவிப்பேன். இவை என்னை என் உயிரும் அன்புமாகிய கிறிஸ்துவிடம் கொண்டு சேர்க்கும். இதுவே திருத்தூதர்களிடத்திலும் வேத சாட்சிகளிடத்திலும் புனிதர்களிடத்திலும் விளங்கிய உன்னதமான பற்றுதல். இப்போது கூட எத்தனையோ மத போதகர்கள் தங்கள் தாய் தந்தையர், சுற்றத்தார், நண்பர்கள், சொந்த நாடு முதலானவைகளை விட்டு மிக தொலைவான வேறு நாடுகளுக்கு சென்று கிறிஸ்தவர்களை மீட்கவும் பிற மதத்தினருக்கு போதிக்கவும் வருந்தி உழைத்து தங்கள் வாழ்நாட்களை செலவழிக்கிறார்கள். இதற்கு காரணம் இயேசுவின் அன்புக்கும் அவருடைய திரு இரத்தத்தால் மீட்டு ரட்சிக்கப்பட்ட ஆத்மாக்களின் அன்புக்குமே அன்றி வேறல்ல. கிறிஸ்தவ நாடுகளில் உள்ள மருத்துவமனைகளை பாருங்கள். அங்கே தங்கள் சொத்து, சுகம், விருப்பங்கள் அனைத்தையும் கடவுளுக்காக வெறுத்து ஒதுக்கிவிட்ட கன்னியர்கள், துறவியர்கள் தாங்கள் ஒருபோதும் கண்டிராத நோயாளிகளுக்கு அக்கறையுடன் பணி செய்வது குறித்து வருவதை காண்பீர்கள். இச்செயலை செய்ய தூண்டுவது இயேசு கிறிஸ்துவின் அன்பு மட்டுமே. இன்னும் புண்ணியவான்களாகிய சில கிறிஸ்தவர்கள் தங்கள் நன்மாதிரியாலும் தாராள குணத்தினாலும் மற்ற கிறிஸ்தவர்களுக்கு முன்னுதாரணமாக நடக்கவும் தங்கள் சகோதரருடைய முன்னேற்றத்துக்காக உழைத்து துன்பப்பட வேண்டிய பிரமாணிக்கத்தையும் தளராத ஊக்கத்தையும் அவர்கள் இதயத்தில் தூண்டி வளர்ப்பது இயேசுவின் பேரில் அவர்கள் வைத்த அன்பே. எடுத்துக்காட்டாக அன்னை தெரசாவின் தீவிர செயல்கள். நமது ஆண்டவரை உண்மையாகவே அன்பு செய்கிறோம் என்று காட்ட நாம் இப்போது என்ன செய்கிறோம்? இனி என்ன செய்ய போகிறோம்? இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். பேதுருவிடம், சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டது போல் நம்மிடம் கேட்டால் நாமும் சீமோன் பேதுருவை போல, ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்று பதில் சொல்லுவோமா? பேதுருவை போன்று நாமும் இயேசுவின் திரு இருதயத்திற்கு நமது அன்பை காண்பிக்க வேண்டுமானால் நம்முடைய வாழ்வு உண்மையான கிறிஸ்தவனுக்குரிய உத்தம வாழ்வாகவும் இயேசுவின் திரு இருதயத்திற்கு விருப்பமான வாழ்வாகவும் இருக்க வேண்டும். இவ்வுலக தீய நாட்டங்களை விலக்கி தள்ள வேண்டும். கிறிஸ்தவ கடமைகளை நிறைவேற்றுவதிலும் இயேசுவின் திரு இருதயத்திற்கு உகந்த புண்ணியங்களாகிய தாழ்ச்சி, பிறர் அன்பை கடைபிடிப்பதிலும் முழு கவனம் செலுத்த வேண்டும். நமது இருதயத்தில் திரு இருதய அன்பும் பாவ நாட்டமும் ஒன்றாக குடியிருக்க முடியாதென்பதை மறந்து போகக்கூடாது. நமது விருப்பு வெறுப்புகளை இயேசுவின் திரு இருதய அன்பிற்காக வெறுத்து வெற்றி கொண்டு புனிதர்களைப் போல் திரு இருதயத்தோடு என்றும் நிலைத்திருக்க தீர்மானிப்போம்.
புனித மார்கரித் மரியா சொல்வதை கேளுங்கள். நமது இதயம் எவ்வளவு சிறிதாக இருக்கிறதென்றால் அதில் இரண்டு அன்பு இருக்க இடமில்லை. தேவனுடைய அன்புக்காக மட்டும் நமது இதயம் படைக்கப்பட்டிருப்பதால் அந்த இதயத்தில் வேறு அன்பும் நுழைவதற்கும் அதற்கு சமாதானமே கிடையாது. வரலாறு. மதுரை மிஷன் மத போதகர்களின் நிரூபங்களில் பின்வருமாறு வரலாற்றை காணலாம். ஒரு கிராமத்தின் அருகில் உள்ள காட்டில் வாழ்ந்த ஒரு கொடிய புலி கடவுள் நம்பிக்கையற்ற பலரை அடித்து கொன்றுவிட்டது. ஒரு நாள் ஒரு கிறிஸ்தவன் காட்டில் மரம் வெட்டி கொண்டிருந்தான். அவனை கண்ட புலியானது அவன் மீது பாய்ந்தது. கிறிஸ்தவன் மிகவும் பயந்து நடுங்கி, இயேசுவின் திரு இருதயமே என்று அலறினான். கொடிய புலி அவனை ஒரே தூக்காய் தூக்கி தன் குகைக்கு கொண்டு செல்கையில் புலியிடம் மாட்டிய கிறிஸ்தவன் முன்னிலும் அதிக சத்தத்தோடு, இயேசுவின் திரு இருதயமே, என்னை காப்பாற்றும் என்று திரும்ப திரும்ப கத்தினான். இரக்கம் நிறைந்த இயேசுவின் திரு இருதயம் அவன் அழுகை குரலை கேட்டு மனம் இறங்கியது. திடீரென அப்புலி மனமாற்றம் அடைந்து மனிதனை அப்படியே போட்டுவிட்டு காட்டுக்குள் ஓடி மறைந்தது. புலியிடமிருந்து தப்பிய கிறிஸ்தவன் இயேசுவின் திரு இருதயத்திற்கு நன்றி கூறினான். இந்நிகழ்ச்சியை தன் பங்கு குருவிடம் கூறினார். இருவரும் இரக்கமும் அன்பும் நிறைந்த இயேசுவின் திரு இருதயத்திற்கு நன்றி கூறி புகழ்ந்தனர். நம் சோதனைகளால் துன்புறும் போது இயேசுவின் திரு இருதயத்தை துணைக்கு அழைப்போமாக. தீய ஆவியின் தொல்லைகளிலிருந்து விடுதலை பெற இயேசுவின் திரு இருதயத்தை நோக்கி மன்றாடுவோமாக. இப்படி செய்யும் போது இயேசு நம்மை சகல தீங்குகளிலிருந்து காப்பாற்றி அவருடைய தூய அன்பில் நம்மை வைத்து ஆதரித்து நித்திய வான் வீட்டிற்கு அழைத்து செல்வார். ஜெபம். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, என் சிநேகமாயிரும்.